குறிப்பேடு முதல் நூல், அதிகாரம் 11. தாவீது இஸ்ரயேல் மற்றும் யூதாவின் அரசராதல். எனவே இஸ்ரயேலர் அனைவரும் ஒன்று திரண்டு எபிரோனிலிருந்த தாவீதிடம் வந்து, இதோ நாங்கள் உம் எலும்பும் சதையுமாய் இருக்கிறோம். சென்ற நாள்களில் சவுல் அரசராயிருந்தபோதும் நீர்தாம் இஸ்ரயேலரின் எல்லா போர்களிலும் தலைமை தாங்கினீர். என் மக்களாகிய இஸ்ரயேலை நீ மேய்த்து அவர்களின் தலைவனாயிருப்பாய் என்று உம் கடவுளாகிய ஆண்டவரும் உம்மிடமே சொன்னார் என்றனர். இஸ்ரயேலின் மூப்பர்கள் எல்லாரும் எபிரோனிலிருந்த அரசரிடம் வந்தார்கள். ஆண்டவர் திருமுன் தாவீது அவர்களோடு உடன்படிக்கை செய்து கொண்டார். ஆண்டவர் சாமுவேல் வழியாக உரைத்தபடி அவர்கள் தாவீதை இஸ்ரயேலின் அரசராக திருப்பொழிவு செய்தார்கள். பின்பு தாவீதும் இஸ்ரயேலர் அனைவரும் எருசலேமுக்கு சென்றனர். அது அந்நாள்களில் எபூசு என்று அழைக்கப்பட்டது. எபூசியர் அப்பகுதியில் வாழ்ந்து வந்தனர். எபூசு வாழ் மக்கள் தாவீதை நோக்கி, நீர் இங்கு நுழையவே முடியாது என்றனர். ஆயினும் தாவீது சீயோன் கோட்டையை கைப்பற்றினார். அதுவே தாவீதின் நகர் ஆயிற்று. தாவீது எபூசியரை முதலில் வெட்டி வீழ்த்துபவன் படைத்தலைவனும் தளபதியுமாய் இருப்பான் என்று அறிவித்திருந்தார். செருயாவின் மகன் யோவாபு முதலில் உட்புகுந்தார். எனவே அவர் படைத்தலைவர் ஆனார். தாவீது அக்கோட்டைக்குள் வாழ்ந்ததன் காரணமாக அது தாவீதின் நகர் என்று அழைக்கப்பட்டது. அவர் கிழக்கிலிருந்த பள்ளத்தை நிரப்பி நகரை சுற்றிலும் மதில் எழுப்பினார். யோவாபு நகரின் ஏனைய பகுதிகளை பழுது பார்த்தார். படைகளின் ஆண்டவர் தாவீதோடு இருந்ததால் தாவீதின் புகழ் நாளுக்கு நாள் வளர்ந்து கொண்டே வந்தது. அரசர் தாவீதின் படை சிறப்பு. ஆண்டவர் இஸ்ரேலரை குறித்து உரைத்த வாக்கின்படி தாவீது அரசராவதற்கு இஸ்ரேல் மக்கள் அனைவரோடும் அவருக்கு உறுதுணையாயிருந்த அவருடைய ஆற்றல் மிகு வீரர்களின் தலைவர்கள் இவர்களே. தாவீதின் ஆற்றல் மிகு வீரர்களின் பெயர் பட்டியல். அக்மோனியின் மகன் யாசொபெயாம். இவர் முப்பதின்மர் தலைவர். தம் ஈட்டியால் 300 பேரை ஒரே நேரத்தில் குத்தி கொன்றவர். அவரை அடுத்து அகோகியராகிய தோதோவின் மகன் எலெயாசர். இவர் மாவீரர் மூவருள் ஒருவர். பெலிஸ்தியர் போரிட படை திரட்டி கொண்டு வந்திருந்த பொழுது பஸ்தமிழ் என்ற இடத்தில் இவர் தாவீதுடன் இருந்தார். வார்கோதுமை பயிர் நிறைந்த ஒரு வயல் அங்கிருந்தது.
மக்களோ பெலிஸ்தியருக்கு அஞ்சி ஓடினார்கள். அப்போது அவர்கள் அவ்வயலின் நடுவே நின்று கொண்டு அதை காத்து பெலிஸ்தியரை முறியடித்தார்கள். இவ்வாறு ஆண்டவர் மாபெரும் வெற்றியை தந்தருளினார். பெலிஸ்தியரின் படை ரபாயிம் பள்ளத்தாக்கில் பாளையமிறங்கி இருந்தபோது முப்பதின்மர் தலைவருள் மூவர் தாவீது தங்கியிருந்த அதுல்லாம் என்ற கற்குகைக்கு சென்றனர். தாவீது கோட்டைக்குள் இருந்தார். பெலிஸ்தியரின் பாளையம் பெத்லகேமில் இருந்தது. ஒரு நாள் தாவீது பெத்லகேம் நுழைவாயிலில் உள்ள கிணற்றிலிருந்து கொஞ்சம் நீரை யாரேனும் குடிக்க கொடுத்தால் நலமாயிருக்கும் என்று ஆவலுடன் கூறினார். அப்பொழுது அந்த மூவரும் பெலிஸ்தியரின் பாளையத்தினுள்ளே துணிந்து சென்று பெத்லகேம் நுழைவாயிலில் இருந்த கிணற்று நீரை மொண்டு தாவீதிடம் கொண்டு வந்தனர். தாவீதோ அதை குடிக்க மனமில்லாமல் அதை ஆண்டவருக்கென்று கீழே கொட்டிவிட்டார். நான் இதை செய்யாதவாறு ஆண்டவர் என்னை காப்பாராக. தங்கள் உயிரை ஒரு பொருட்டாக எண்ணாத இந்த மனிதரின் இரத்தத்தை நான் குடிப்பது எப்படி? இவர்கள் தங்கள் உயிரை பொருட்படுத்தாது இந்த தண்ணீரை கொண்டு வந்தார்களே என்று கூறி அதை குடிக்க மறுத்துவிட்டார். அந்த மாவீரர் மூவரும் இத்தகைய செயல்களை செய்தனர். யோவாபின் சகோதரராகிய அபிசாய் முப்பதின்மருள் தலை சிறந்தவர். இவரே தம் ஈட்டியால் 300 பேரை கொன்றவர். எனவே அவர் முப்பதின்மருள் பெயர் பெற்றவராய் இருந்தார். இவர் முப்பதின்மருள் மிகுந்த புகழ் பெற்றிருந்தார். எனவே அவர்களுக்கு தலைவராய் இருந்தார். ஆயினும் முந்தின மூவருக்கு அவர் சமமானவர் அல்ல. கப்சியேலை சார்ந்தவரும் வலிமை மிக்கவருமான யோயாதாவின் மகன் பெனாயா வீர செயல்கள் பல புரிந்தவர். அவர் மோவாபிய வீரர் இருவரை கொன்றார். மேலும் உறைபனி நாளில் ஒரு குழியினுள் இறங்கி அங்கிருந்த சிங்கத்தை கொன்றார். 5 முழ உயரமுடைய ஓர் எகிப்தியனையும் இவர் கொன்றார். இந்த எகிப்தியன் கையில் தறிக்கட்டை போன்ற ஈட்டி இருக்கையில் இவர் ஒரு தடியோடு அவனுக்கு எதிராக சென்று அந்த எகிப்தியனின் கையிலிருந்த ஈட்டியை பறித்து அதே ஈட்டியால் அவனை கொன்றார். யோயாதாவின் மகன் பெனாயா இத்தகைய செயல்களை செய்து மாவீரர் மூவருள் பெயர் பெற்றவராய் இருந்தார். அம்முப்பதின்மருள் இவர் முதல்வராய் இருந்ததாலும் முந்தின மூவருக்கு இவர் இணையானவர் அல்லர். இவரையே தாவீது தம் மெய்க்காப்பாளருக்கு தலைவராக நியமித்தார். படையின் மாவீரர் பின்வருமாறு: யோவாபின் சகோதரர் அசாயேல், பெத்லகேமை சார்ந்த தோதோவின் மகன் எல்கானான், அரோதியரான சம்மோத்து, பெலோனியரான ஏலேசு, தொக்காவை சார்ந்த இக்கேசியின் மகன் ஈரா, அனத்தோத்தியரான அபியேசு, ஊசாத்தியரான சிபக்காய், அகியோரான ஈலாய், நெட்ரோபாயரான மகராய், நெட்ரோபயரான பானாவின் மகன் ஏலேது, பென்யமீனின் குலத்தில் கிபெயாவை சார்ந்த இரிபாயின் மகன் இத்தாய், பிராத்தோனியரான பெனாயா, காகசு நீரோடை பகுதியை சார்ந்த ஊராய், அர்பாத்தியரான அபியேல், பகரூமியரான அஸ்மவேத்து, சல்போனியரான எலியாகுபா, கீசோனியரான ஆசேமின் புதல்வர், ஆராரியரான சாகேயின் மகன் யோனாத்தான், ஆராரியரான சாகாரின் மகன் அகியாம், ஊரின் மகன் எலிப்பால், மெக்கராயரான ஏபேர், பெலோனியரான அகியா, கர்மேலியரான எட்சரோ, எஸ்பாயின் மகன் நாராய், நாத்தானின் சகோதரர் யோவேல், அக்ரியின் மகன் மிப்கார், அம்மோனியரான செலேக்கு, பெயரோத்தியரான நகராய். இவர் செருயாவின் மகனான யோவாபின் படைக்கலன் சுமப்பவர். இத்தியரான ஈரா, இத்தியரான காரேபு, இத்தியரான உரியா, அக்லாயின் மகன் சாபாது, ரூபன் குலத்தலைவரும் சீசாவின் மகனுமான அதீனா, இவரோடு இருந்த 30 பேர், மாக்காவின் மகன் ஆனான், மித்னியரான யோசபாது, அஸ்தராயரான உசியா, அரோரியரான ஓதாமின் புதல்வர் சாமா, யெயியேல், தீத்சியரான சிம்ரியின் மகன் எதியவேல், அவருடைய சகோதரர் யோகா, மகவாயரான எலியேல், எல்நாமின் புதல்வர் எரிபாய், யோசவியா, மோவாபியரான இத்மா, மெட்சோபயரான எலியேல், ஓபேது, யாசியேல் ஆகியோர். குறிப்பேடு முதல் நூல், அதிகாரம் 12. அரசர் தாவீதின் பென்யமீன் குல ஆதரவாளர். தாவீது கீசின் புதல்வர் சவுலிடமிருந்து தப்பி தலைமறைவாய் சிக்லாகு என்னுமிடத்தில் தங்கியிருக்கையில் அவரிடம் வந்தவர்கள் இவர்களே. இவர்கள் போரில் உதவி செய்த ஆற்றல் மிகு படை வீரர்கள். இவர்கள் வில் வீரர்கள். கவன்கல் எறிதற்கும் வில்லினால் அம்பு எய்தற்கும் வலக்கை இடக்கை பழக்கமானவர்களாய் இருந்தார்கள். இவர்கள் பென்யமீன் குலத்தவரான சவுலின் குடும்பத்தவர்கள். அவர்களுள் முதன்மையானவரான அகியேசர், யோவாசு இருவரும் கிபெயாவை சார்ந்த செமையாவின் புதல்வர்கள். அஸ்மவேத்தின் புதல்வர்களான எசியேல், பெலலேற்று, பெராக்கா, அனத்தோத்தியரான ஏகு, முப்பதின்மருள் ஆற்றல் மிக்கவரும் முப்பதின்மருக்கு தலைவருமான கிபெயோனியர் இஸ்மாயா, எரேமியா, யாகசியேல், யோகனான், கெதேராவியரான யோசபாத்து, எலுசாய், எரிமோத்து, பெயேலியா, செமரியா, அருப்பியரான செபத்தியா, எல்கானா, இஸ்யா, அசரியேல், யோவேசர், கோராகியரான யாசோபெயாம், கொதாரியரான எரோகாமின் புதல்வர்கள் யோவேலா, செபதியா ஆகியோர். காத்து குல ஆதரவாளர். பேராற்றலும் படைத்திறனும் கொண்டு கேடயம், ஈட்டி ஆகியவற்றை கையாள்வதில் தேர்ச்சி பெற்று சிங்கத்தின் முகமும் மலைவாழ் கலைமானின் வேகமும் கொண்டிருந்த காத்தியர் சிலர் பாலைநில அரணில் இருந்த தாவீதிடம் வந்து சேர்ந்து கொண்டனர். அவர்கள் பின்வருபவர் ஆவர். தலைவரான ஏசேர், இரண்டாம் அவர் ஒபதியா, மூன்றாம் அவர் எலியாபு, நான்காம் அவர் மிஸ்மன்னா, ஐந்தாம் அவர் எரேமியா, ஆறாம் அவர் அத்தாய், ஏழாம் அவர் எலியேல், எட்டாம் அவர் யோகனான், ஒன்பதாம் அவர் எல்சாபாது, 10ஆம் அவர் எரேமியா, 11ஆம் அவர் மக்பன்னாய். இவர்களே காத்தின் புதல்வர்களான படைத்தலைவர்கள். இவர்களில் சிறியவர் 100 பேருக்கும் பெரியவர் 1000 பேருக்கும் சமம். யோர்தான் ஆறு கரை புரண்டு ஓடும் முதல் மாதத்தில் அதை கடந்து பள்ளத்தாக்குகளில் வாழ்ந்து வந்த யாவரையும் கிழக்கேயும் மேற்கேயும் துரத்தி அடித்தவர்கள் இவர்களே. பென்யமீன் யூதா குல ஆதரவாளர். பென்யமீன் யூதா புதல்வர்களில் சிலர் அரணில் இருந்த தாவீதிடம் வந்தனர். தாவீது அவர்களை சந்திக்க வெளியே வந்து அவர்களை நோக்கி, நீங்கள் சமாதான நோக்குடன் எனக்கு உதவி செய்ய வந்துள்ளீர்கள் என்றால் நான் உங்களை இதயபூர்வமாக ஏற்றுக்கொள்கிறேன். மாறாக குற்றமற்றவனான என்னை என் எதிரிகள் கையில் ஒப்படைக்கும் பொருட்டு வந்துள்ளீர்கள் என்றால் நம் முன்னோரின் கடவுள் அதை கண்டு தீர்ப்பு கூறட்டும் என்றார். அப்போது முப்பதின்மர் தலைவராகிய அமாசாயை ஆவி ஆட்கொள்ளவே அவர், தாவீதே, நாங்கள் உம்முடையவர்கள், ஈசாயின் மகனே, நாங்கள் உம்மோடு இருப்போம். வெற்றி உமக்கே வெற்றி, உமக்கு உதவி செய்வோருக்கும் வெற்றி. ஏனெனில் உம் கடவுள் உமக்கு துணை நிற்கிறார் என்றார். அப்போது தாவீது அவர்களை சேர்த்து கொண்டு தம் படைக்கு அவர்களை தலைவர்கள் ஆக்கினார்.
மனாசே குல ஆதரவாளர். தாவீது பெலிஸ்தியரோடு சேர்ந்து சவுலுக்கு எதிராக போரிட செல்கையில் மனாசேயருள் சிலர் அவரோடு சேர்ந்து கொண்டனர். பெலிஸ்திய தலைவர்கள் தங்களுக்குள் ஆலோசனை செய்து, தாவீது தன் தலைவன் சவுலோடு சேர்ந்து கொண்டதால் நம் தலை உருளும் என்று சொல்லி அவருடைய உதவியை பெறாமல் அவரை அனுப்பிவிட்டார்கள். தாவீது சிக்லாக்குக்கு திரும்பி வந்தபோது மனாசேயருள் ஆயிரத்தவருக்கு தலைவர்களான அத்னாகு, யோசபாது, எதியவேல், மிக்கேல், யோசபாது, எலிகு, சில்தாய் ஆகியோர் மனாசேயை விட்டு அவரோடு சேர்ந்து கொண்டனர். அங்கே வந்த கொள்ளைக்காரரை முறியடிக்க இவர்கள் தாவீதுக்கு துணை நின்றார்கள். ஏனெனில் இவர்கள் அனைவரும் வலிமை மிகு வீரர்களாயும் ஆற்றல் மிக்க படைத்தலைவர்களாயும் இருந்தார்கள். இவ்விதமாக தாவீதுக்கு உதவி செய்வோர் ஒவ்வொரு நாளும் அவரிடம் வந்து சேர்ந்து கொண்டே இருந்தனர். எனவே அவர்கள் கடவுளின் படையைப் போல் பெரும் படையானார்கள். தாவீதின் படைத்திரள் அட்டவணை. ஆண்டவரின் வாக்குறுதிப்படி சவுலின் அரசை தாவீதிடம் ஒப்படைக்குமாறு எபிரோனில் இருந்த தாவீதிடம் வந்த படைக்கலன் தாங்கிய தலைவர்களின் எண்ணிக்கை இதுவே. யூதா புதல்வரில் கேடயமும் ஈட்டியும் தாங்கி போர்க்கோலம் பூண்ட 6800 பேர். சிமியோன் புதல்வரில் போரிட தயாரான ஆற்றல்மிகு வீரர் 7100 பேர். லேவி புதல்வரில் 4600 பேர். ஆரோன் வழிவந்த தலைவரான யோயாதா மற்றும் அவரோடு இருந்த 3700 பேர். ஆற்றல்மிகு இளைஞரான சாதோக்கு மற்றும் அவர் மூதாதை வீட்டை சார்ந்த அதிகாரிகள் 22 பேர். பென்யமீன் புதல்வரில் சவுலின் உறவினர் 3000 பேர். அவர்களில் பெரும்பான்மையோர் அதுவரை சவுலின் குடும்பத்திற்கு சார்பாய் இருந்தவர்கள். எப்ராயிம் புதல்வரில் ஆற்றல்மிகு வீரர் 20,800 பேர். அவர்கள் தங்கள் மூதாதை வீட்டில் புகழ் பெற்றவர்கள். மனாசேயின் பாதி குலத்தில் 18,000 பேர். அவர்கள் தத்தம் பெயர் பட்டியலின்படி தாவீதை அரசராக்குவதற்கு வந்தார்கள். இசக்கார் புதல்வரில் இஸ்ரேலர் செய்ய வேண்டியது இன்னதென்று குறித்த காலத்தில் அறிவுரை வழங்கி வந்த நுண்ணறிவுடைய 200 தலைவர்கள் மற்றும் இவர்களுடைய ஆணைக்கு கட்டுப்பட்டிருந்த இவர்களின் எல்லா உறவினர்.
செபுலோன் புதல்வரில் அனைத்து போர்க்கலன்களுடன் ஒரே மனத்தோராய் போருக்கு தயார் நிலையில் அணிவகுத்து நின்ற வீரர் 50,000 பேர். நப்தலியை சார்ந்த 1000 அதிகாரிகள் மற்றும் கேடயமும் ஈட்டியும் தாங்கிய 37,000 பேர். தானை சார்ந்து போருக்கு அணிவகுத்து நின்ற 28,600 பேர். ஆசேரை சார்ந்து போருக்கு தயார் நிலையில் அணிவகுத்து நின்ற 40,000 பேர். யோர்தானுக்கு அப்பால் ரூபன், காத்து, மனாசேயின் பாதி குலம் ஆகியவற்றை சார்ந்து அனைத்து படைக்கலன்களும் பூண்ட 120,000 பேர். இந்த போர் வீரர் அனைவரும் தாவீதை இஸ்ரேல் அனைத்துக்கும் அரசராக ஏற்படுத்துமாறு உறுதி பூண்டவராய் போர்க்கள அணிவகுப்பில் எபிரோனுக்கு வந்தனர். மேலும் எஞ்சியிருந்த இஸ்ரேல் மக்கள் அனைவரும் ஒரே மனத்துடன் தாவீதையே அரசராக்க விரும்பினர். அவர்கள் அங்கே தாவீதோடு உண்டு குடித்து 3 நாள் தங்கினார்கள். அவர்களுடைய உறவினர் அவர்களுக்காக எல்லாவற்றையும் தயார் செய்திருந்தனர். மேலும் இசக்கார், செபுலோன், நப்தலி நிலப்பகுதிகளில் அவர்களுக்கு அருகே இருந்தவர்கள் கழுதைகள், ஒட்டகங்கள், கோவேறு கழுதைகள், மாடுகள் ஆகியவற்றின் மீது ஏராளமான அப்பங்கள், உணவுக்கான மாவு, அத்திப்பழ அடைகள், திராட்சை பழ அடைகள், திராட்சை ரசம், எண்ணெய் ஆகியவற்றையும் ஆடு மாடுகளையும் கொண்டு வந்தார்கள். இஸ்ராயேல் மகிழ்ச்சியில் திளைத்தது. குறிப்பேடு முதல் நூல், அதிகாரம் 13. உடன்படிக்கை பேழை கிரியத்து எயாரிமிலிருந்து எருசலேமுக்கு எடுத்து செல்லப்படுதல். தாவீது ஆயிரத்தவர் தலைவரோடும் நூற்றுவர் தலைவரோடும் ஏனைய தலைவர் அனைவரோடும் கலந்தாலோசித்தார். தாவீது இஸ்ரேல் சபை முழுவதையும் நோக்கி, உங்களுக்கு நலமெனத் தோன்றினால், அது நம் கடவுளாகிய ஆண்டவரிடமிருந்து வருகிறதென்றால், இஸ்ரேல் நாடெங்கிலும் வாழ்ந்து வரும் நம் சகோதரர் அனைவருக்கும், அவர்களுடன் மேய்ப்பு நிலம் சூழ்ந்த நகர்களில் வாழ்ந்து வரும் குருக்களுக்கும் லேவியருக்கும் அவர்கள் நம்மோடு வந்து சேரும்படி ஆள் அனுப்புவோம். சவுலின் காலத்தில் நாம் தேடி செல்லாமல் விட்டுவிட்ட நம் கடவுளின் பேழையை திரும்ப கொண்டு வருவோம் என்று கூறினார். இது அனைவருக்கும் நலமென்று தோன்றியதால் சபையோர் அனைவரும் அவ்வாறே செய்ய இசைந்தனர். எனவே கடவுளின் பேழையை கிரியத்து எயாரிமிலிருந்து கொண்டு வரும்படி எகிப்தை சார்ந்த சீகோர் முதல் ஆமாத்து எல்லை வரை வாழ்ந்து வந்த இஸ்ரேலர் அனைவரையும் தாவீது ஒன்று கூட்டினார். பின்னர் கெருபுகள் மேல் வீற்றிருக்கும் ஆண்டவராகிய கடவுளின் பெயர் தாங்கிய பேழையை யூதாவை சார்ந்த கிரியத்து எயாரிம் என்னும் பாலாகிலிருந்து எடுத்து கொண்டு வரும்படி தாவீதும் இஸ்ரேலர் அனைவரும் அவ்விடத்துக்கு சென்றனர். அவர்கள் கடவுளின் பேழையை அபினதாபின் வீட்டிலிருந்து எடுத்து ஒரு புது வண்டியின் மேல் ஏற்றினார்கள். உசாவும் அகியோவும் வண்டியை ஓட்டி வந்தனர். தாவீதும் இஸ்ரேல் மக்கள் அனைவரும் தங்கள் முழு ஆற்றலுடன் கடவுளுக்கு முன்பாக சுரமண்டலங்கள், யாழ்கள், மத்தளங்கள், கைத்தாளங்கள், எக்காளங்கள் ஆகியவற்றை இசைத்து மகிழ்ச்சி பொங்க ஆர்ப்பரித்து பாடினர். அவர்கள் கீதோன் களத்தில் வந்தபோது மாடுகள் இடறியதால் உசா பேழையை பிடிக்க தன் கையை நீட்டவே ஆண்டவரின் சினம் உசாவுக்கு எதிராக கிளர்ந்தெழுந்தது. அவன் தன் கையை பேழையை நோக்கி நீட்டினதால் அவர் அவனை சாகடித்தார். அவன் அங்கேயே கடவுள் திருமுன் இறந்தான். ஆண்டவர் உசாவை அழித்ததை முன்னிட்டு தாவீது பெருந்துயருற்றார். அந்த இடத்துக்கு பெரேசு உசா என்று பெயரிட்டார். அப்பெயர் இந்நாள் வரை வழங்கி வருகிறது. அந்நாள்களில் தாவீது கடவுளுக்கு அஞ்சி, கடவுளின் பேழையை நான் என்னிடம் கொண்டு வருவது எப்படி என்று சொன்னார். தாவீதின் நகருக்கு தம்மிடம் பேழையை கொண்டு வராமல் இத்தியரான ஓபேதேதோம் வீட்டில் கொண்டு போய் வைத்தார். கடவுளின் பேழை ஓபேதேதோம் வீட்டில் அவர் வீட்டாரோடு 3 மாதம் இருந்தது. அந்நாளில் அவர் வீட்டாருக்கும் அவருக்குரிய அனைத்திற்கும் ஆண்டவர் ஆசி வழங்கினார். குறிப்பேடு முதல் நூல் அதிகாரம் 14. எருசலேமில் தாவீதின் செயல்கள். தீர் மன்னர் ஈராம் தாவீதிடம் தூதர்களையும் அவருக்கு ஓர் அரண்மனை கட்டுவதற்காக கேதுரு மரங்களையும் கொத்தனார்களையும் தச்சர்களையும் அனுப்பி வைத்தார். ஆண்டவர் இஸ்ரேலின் மேல் தம்மை அரசராக உறுதிப்படுத்தினார் என்றும் அவருடைய மக்களாகிய இஸ்ரேலின் பொருட்டு தமது அரசை மிகவும் சிறந்தோங்க செய்தார் என்றும் தாவீது இதனால் அறிந்து கொண்டார். எருசலேமிலும் தாவீது பெண்கள் பலரை மணம் செய்து கொண்டார். அவருக்கு மேலும் புதல்வர் புதல்வியர் பலர் பிறந்தனர். அவருக்கு எருசலேமில் பிறந்த பிள்ளைகளின் பெயர்கள்: Shammua, Shobab, Nathan, Solomon, Ibhar, Elishua, Elpelet, Nogah, Nepheg, Japhia, Elishama, Beeliada, Eliphelet.
பெலிஸ்தியர் மேல் வெற்றி. இஸ்ராயேல் முழுவதற்கும் அரசராக தாவீது திருப்பொழிவு செய்யப்பட்டதை பெலிஸ்தியர் கேள்விப்பட்டபோது அவர்கள் அனைவரும் தாவீதை தேடி பிடிக்கும்படி வந்தார்கள். அதை அறிந்த தாவீது அவர்களை எதிர்த்து போரிட சென்றார். பெலிஸ்தியர் வந்து ராபாயிம் பள்ளத்தாக்கில் கொள்ளையிட்டனர். தாவீது கடவுளிடம், நான் பெலிஸ்தியரை எதிர்த்து போரிட செல்லலாமா? அவர்களை நீர் என் கையில் ஒப்படைப்பீரா என்று கேட்டார். ஆண்டவர் அவருக்கு பதிலுரையாக, போ, அவர்களை உன் கையில் ஒப்படைப்பேன் என்றார். தாவீது பாகால் பெராசிமுக்கு வந்து அவர்களை அங்கே முறியடித்தார். வெள்ளம் அடித்து கொண்டு போவது போல கடவுள் என் எதிரிகளை என் கைவன்மையால் அழித்து விட்டார் என்றார் தாவீது. அதன் காரணமாக அவ்விடத்திற்கு பாகால் பெராசிம் என்று பெயரிட்டனர். பெலிஸ்தியர் தங்கள் தெய்வ சிலைகளை அங்கு விட்டு சென்றிருந்தனர். தாவீது கட்டளையிட அவை தீக்கிரையாக்கப்பட்டன. பெலிஸ்தியர் மீண்டும் அந்த பள்ளத்தாக்கில் கொள்ளையிட்டனர். தாவீது திரும்பவும் கடவுளின் ஆலோசனையை கேட்டார். கடவுள் அவரிடம், நீ அவர்களை எதிர்த்து நேராக செல்லாமல் அவர்களை சுற்றி வளைத்து பிசின் மரத்தோப்புக்கு வா. படை செல்வதன் இரைச்சல் அம்மரங்களின் உச்சியிலிருந்து கேட்டவுடனே நீ போருக்கு புறப்படு. ஏனெனில் பெலிஸ்தியரின் படையை முறியடிக்க கடவுள் உனக்கு முன் செல்கிறார் என்றார். கடவுள் கட்டளையிட்டபடியே தாவீது செய்தார். கிபெயோன் தொடங்கி கெசேர் வரை பெலிஸ்தியரின் படையை முறியடித்தார். தாவீதின் புகழ் எல்லா நாடுகளிலும் பரவியது. அனைத்து மக்களினங்களும் அவருக்கு அஞ்சி நடுங்கும்படி ஆண்டவர் செய்தார்.